வணக்கம் நண்பர்களே. இன்று நாங்கள் திருஞான சம்பந்தர் பாடிய முதலாவது தேவாரமான தோடுடைய செவியன் என்னும் தேவாரத்தை பாடப்போகின்றோம். முதலாம் திருமுறையில் இது இருக்கிறது. பாடியவர் திருஞான சம்பந்தர். திருமுறை ஒன்று. தாளம் ரூபகம். பண் நட்டபாடை. ராகம் கம்பீர நாட்டை. ஸ்தலம் திருப்பிரமபுரம். இப்பொழுது பாடுவோம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங் காவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்காவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்தார். ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்தார். பேடுடைய பிரமாபுரம பெம்மான் ஈவன் அன்றே. பேடுடைய பிரமாபுரமவிய பெம்மான் ஈவன் அன்றே. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்க்க பிரித்து பார்ப்போம். தோடுடைய செவியன் என்றால் தோடு அணிந்த செவியை உடையவன்.
அதாவது உமாதேவிக்கு சிவபெருமான் தனது அரை மேனியை கொடுத்தபடியால் தோடுடையவன் என்று கூறப்படுகிறது. விடை ஏறியோர் எருது மீது ஏறி ஓர் தூவன் மதிசூடி என்றால் தூய்மையான வெண்மையான நிலவை முடியில் அணிந்து காடுடைய சுடுகாட்டில் இருக்கிற சுடலை பொடி பூசி சாம்பல் பொடியை மேனி முழுவதும் பூசி என் உள்ளங்கவர் கள்வன் என்றால் என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன். ஏடு உடைய என்றால் இதழ்களை உடைய, மலரான் என்றால் தாமரை மலரில் வீற்றிருக்கும், அதாவது பிரம்ம தேவனை குறிக்கிறது. முனை நாட்பணிந்து ஏத்த என்றால் முன்னைய நாள் பணிந்து வழிபட, அருள் செய்த என்றால் அருளை புரிந்த, பேடுடைய என்றால் பெருமையுடைய, பிரமாபுரமேவிய என்றால் திருப்பிரமபுரத்தில் இருக்கிற, பெம்மான் இவன் அன்றே என்றால் பெம்மான் இவன் அல்லவா? செவியில் தோடு அணிந்தவன், எருது மீது ஏறியிருப்பவன், தூய்மையான வெண்மையான மதியை முடியில் சூடியிருப்பவன், சுடுகாட்டில் உள்ள சுடலை பொடியாகிய சாம்பலை பூசி என் உள்ளத்தை கவர்கின்றவன், தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவரை முன்பு வழிபட அருளைச் செய்த பெருமையுடைய திருப்பிரமபுரம் என்னும் ஆலயத்தில் எழுந்தருளிய பெருமான் இவன் அல்லவா? நீங்கள் இந்த தேவாரத்தை வீட்டில் பாடி பழகுங்க. நன்றி, வணக்கம்.